வணக்கம் நண்பர்களே. ராமரின் பட்டாபிஷேக விழாவில் ராமர் கொடுத்த முத்து மாலையை அனுமன் கடித்து எறிந்தது நமக்கு தெரியும். அங்கிருந்தவர்கள் அனுமனின் பக்திக்கு ஆச்சரியப்பட்டு, உன் மார்பில் ராமர் இருக்கிறாரா என்று கேட்கும்போது, அனுமன் தன் மார்பை கிழித்து உள்ளே காட்டியபோது அனைவரும் திகைத்து போனார்கள். உள்ளே ராமர், சீதை மற்றும் லட்சுமணன் ஆகியோர் இருந்தார்கள். ஆனால் ராமர் தனக்கு நிகராக கருதிய பரதன் மற்றும் சத்ருக்கன் எங்கே? ஏன் லட்சுமணன் மட்டும் ராமர் அருகே இருக்கிறார்? இதன் பின்னணியில் இருக்கும் ஆழமான ரகசியம் என்ன? அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். அனுமனின் மார்பினுள் ராமர் மற்றும் லட்சுமணன் மட்டும் ஏன் இருந்தார்கள் என்பதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அவற்றில் முக்கியமான சில காரணங்கள் இங்கே. லட்சுமணனுக்கு ராமரின் மீதிருந்த அன்பு, பக்தி மற்றும் சேவை உணர்வு மிகவும் உயர்ந்தது. லட்சுமணன் ராமரின் நிழலாகவே இருந்தார். ராமர் காட்டிற்குச் சென்றபோது லட்சுமணனும் உடன் சென்றார். லட்சுமணன் தூங்காமல் பதினான்கு ஆண்டுகள் ராமர் மற்றும் சீதையை பாதுகாத்தார். லட்சுமணன் ராமர் மீது கொண்டிருந்த பக்திக்கு நிகராக வேறு எந்த பக்திக்கும் ஈடு சொல்ல முடியாது. ராமருக்கு துணையாக அவரது சேவைக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்தவர் லட்சுமணன். எனவே லட்சுமணன் ராமரின் மனதில் எப்போதுமே பிரிக்க முடியாத ஒரு அங்கம். பரதனும் சத்ருக்கனும் ராமர் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள். ஆனால் லட்சுமணனின் பக்தி, அன்பு மற்றும் தியாகத்திற்கு நிகராக அதை ஒப்பிட முடியாது. பரதன் ராமர் காட்டிற்குச் சென்ற பிறகு அரியாசனத்தில் அமர மறுத்து ராமரின் பாதுகைகளை வைத்து ஆட்சி செய்தார். அரியாசனத்தில் அமர்ந்தால் அது ராமருக்குச் செய்யும் துரோகம் என உணர்ந்தார். ஆனால் லட்சுமணன் ராமருக்காக தன் அரண்மனை வாழ்வையும் மனைவியையும் துறந்து காட்டிற்குச் சென்று சேவை செய்தார். லட்சுமணனின் பக்தி ஒரு குறிப்பிட்ட தர்மத்தை அடிப்படையாக கொண்டது. அவர் ராமரின் சகோதரனாக இருந்தாலும் ஒரு சேவகனாகவே தன்னை கருதினார். லட்சுமணன் ராமரின் நிழலாகவே இருந்தார். அனுமனின் மார்பினுள் ராமர் மற்றும் சீதை இருப்பது அன்பின் வெளிப்பாடு. ஆனால் லட்சுமணன் இருப்பது பக்தி மற்றும் தியாகத்தின் வெளிப்பாடு. இது அவர்களின் உறவின் ஆழத்தை காட்டுகிறது. இந்த நிகழ்வு மூலம் அனுமன் ஒரு பக்தனின் உண்மையான பக்தி எப்படி இருக்க வேண்டும் என்பதை உலகுக்கு உணர்த்தினார். ஒரு பக்தனின் மனதில் எப்போதும் அவரது இறைவன் மட்டுமே இருக்க வேண்டும். அந்த பக்திக்கு எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. லட்சுமணனின் தியாகத்தைப் போல அனுமனின் தியாகமும் ஒரு உயர்ந்த தியாகம் என்பதை இந்த நிகழ்வு காட்டுகிறது. ஆம் நண்பர்களே, இந்த நிகழ்வு வெறும் ஒரு காட்சி அல்ல. இது அன்பு, பக்தி மற்றும் தியாகத்தின் ஆழத்தை நமக்கு உணர்த்தும் ஒரு பாடம். இந்த அற்புதமான ரகசியத்தை கண்டுகொண்டீர்கள். ஆனால் ராமர் அனுமனின் மார்பினுள் காட்சியளித்தபோது அவருடைய நெற்றியில் ஏன் நாமம் இல்லை? ராமர் பொதுவாக நெற்றியில் நாமம் அணிந்திருப்பார். ஆனால் அனுமனின் மார்பினுள் நாமம் இல்லை. இதன் பின்னணியில் இருக்கும் ரகசியம் என்ன? அதை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக காணலாம்.